சிதம்பரம், ஒன்றும் தப்பு நடந்தில்லையே?
இப்படித்தான் நினைக்கிறேன்.
மாமா டென்ஷன் ஏதோ பேசினாங்களா?
இல்லைம்மா, அவங்க என்னமோ நிதானமாக தான் பேசுனாங்க.
டென்ஷனே இல்லையா? அப்போ நடராஜனை முடிச்சிட்டாங்க.
மாமா, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ பாரதி சொல்ற மாதிரி கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
யாராவது இருக்காங்களா பாரு.
செக்யூரிட்டி என்ன?
இதோ வரேன் சார். வாங்க சார்.
வாங்கண்ணே, சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
சார், என்ன சார் இது? யார் சார் இவரு?
நீங்கள் வாங்க, அப்புறம் சொல்கிறேன்.
ஐயோ சார், என்ன சார் எதனா வம்பாயிட போகுது சார்.
வாங்க அண்ணே, சத்தம் போடாதீங்கண்ணே, பேசாமல் இருங்க.
சார்
டேய், செக்ரட்டரி ரூம் கதவு திறடா.
பார்த்து பார்த்து சார்.
அண்ணே அண்ணே சீக்கிரம் வாங்க.
என்ன சார்? ஆ, அதை வரேன் சார்.
டைட்டாக கட்டு, டைட்டாக டைட்டாக கட்டு.
சார்.
இவன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவன் இங்கே தான் இருக்கணும்.
ஆ சரி சார்.
தின்றதுக்கு மட்டும் வாயை திறந்து விடு.
ஆ
ஏதாவது சத்தங்க தான் போட்டான்னு வச்சுக்கோயேன், சங்கருத்துரு.
சரி சார்.
ஆ?
ஆ
அண்ணே ஏதாவது இம்சை பண்ணான்னு வச்சுக்கோங்க, எங்களெல்லாம் கேட்க வேண்டாம்.
சரி.
ஒரே போடு போட்டுருங்க, பார்த்துக்கலாம். துபர், கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சா நீ உயிரோட போவ. ஏதாவது ப்ராப்ளம் பண்ணணும்னு நினச்ச போன மாத்தம் போவ.
ஏய், என்ன தில்லானா நம்மள மாதிரி பாவனெல்லாம் காட்டுற? ஓ, கெஞ்சரா பிள்ளையான் சென்டிமெண்ட்டான்.
இந்த சென்டிமெண்ட் ட்ராமாலாம் இங்கே வேண்டாம்.
ஏதாவது ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணணும்னு நினச்ச உன்னை நானே கொன்னுடுவேன்.
டேய், உன் உயிர் உன் கையில் தான் இல்லை, உன் வாயில தான் இருக்குது, புரியுதா? நீ கத்துனன்னு வச்சுக்கோயேன், இவர் குத்திடுவார். இவர் குத்துனாருன்னு வச்சுக்கோயேன், நீ செத்து போயிடுவ. அண்டர்ஸ்டாண்ட்? ஒழுங்கா வாயையும் ம் ம் வாடா.
அவனை தப்பிக்க நினைச்ச ஒரே குத்து தான். ம்.
ஒன்றும் இல்லைடா, பக்கத்தில் இருந்தால் ஃபோன் பண்ணேன்னா வரத்துக்கு எவ்வளோ நேரம்னு யோசிக்கிறேன்.
Something wrong. ஆனால் அது நடராஜனுக்கு தான் ராங், நமக்கு ரைட்டு தான்.
மாமா, எதுக்கும் இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ம்,
மாமா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், அவங்களுக்கு எதுவுமே நடந்த மாதிரி காமிச்சிக்காத. ம்,
ம்.
ஏ ராஜேஷ்,
சந்தோஷ், என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
எப்படி?
சொன்னா கேட்க மாட்டீங்களா?
அண்ணி, ஒன்றும் ஆகல நீ இப்போ ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
நீ பேசாத ராஜேஷ். கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அடிதடின்னு போயிட்டு இருக்க. வாங்க.
வாங்கடா. என்னடா பண்ணீங்க?
ஒன்றும் பண்ணலப்பா, இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது.
நடராஜன் இருந்தா பிரச்சனை, அப்போ ஆள் காலி. உண்மையை சொல்லுங்கடா, போட்டு தள்ளிட்டீங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள். பொக்கு பொக்குன்னு ரெண்டு குத்து, பலார் பலார்னு ரெண்டு அரை, அவ்வளோதான்.
காலில் விழுந்து கெஞ்சி ஆரம்பிச்சிட்டான் பெரியப்பா.
இல்ல மாமா, எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்க. உண்மையை சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
ஆ, வீட்டில் அடித்து தொங்க விடலான்னு அடித்து தூக்கிட்டு வந்துட்டோம். கேட்குற பாரு கேள்வி. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? கொலைகாரனுக்கு மாதிரி தெரியுதா?
ஏண்டா அப்ப அந்த ஆளை ஒழுங்கா அடிக்கவே இல்லையா? இதுக்குதான் இங்க இருந்து வரைஞ்சு கட்டிட்டு போனீங்களா?
அத்தை, நீங்க வேற, விட்டா திரும்ப போவாங்க.
ஏமா கவலைப்படுறீங்க? அவங்க தான் தீர்மானமா சொல்றாங்கல்ல, அவனால இனிமே பிரச்சனையே இல்லைன்னு. சும்மா அனாவசியமா கவலை இல்லாம விட்டுக்கிட்டு போங்க, அவங்க அவங்க வேலையை பாருங்க, போங்க போங்க.
மா, பசிக்குதுமா.
ஆ, எப்பேற்பட்ட காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. சீக்கிரம் வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம்.
டயர்டாக இருப்ப, நல்லா கொட்டிக்கோ.
தம்பி, உங்கள் அன்னைக்கு டவுட் வந்துருச்சு போல இருக்கு. கேர்ஃபுல்லாக இருக்கணும், உளறிடாத. ஆ?
அண்ணே, அண்ணி மட்டும் இல்லை, அங்கே பாருங்க.
இவர் தமாசுடா, இவரை விடு. உங்கள் அண்ணி தான் சிஐடி வரலாம் பண்ணுவா.
ம்
கேர்ஃபுல். டேய், குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ ரெடி ஆகிட்டு வந்துட்டு சாப்பிடலாம்.
ஆ ம் ஆ சரி.
ஆ?
அங்கிள், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்
ஏதாவது டவுட்டா இருக்கா?
ம் ம் நோ டவுட். ரெண்டு பேருமா சேர்ந்து நடராஜனை போட்டு தள்ளிட்டாங்க. ஆனா நடராஜன் பாடியை எங்க ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ நாயுடு, ஏன் அப்படி சிரிச்சிட்டே இருக்க? ஐயோ சொல்லிட்டு சிரியா, நாங்களும் ஜாலியா இருப்போம்ல.
என்னடா?
ஐயோ ஐயோ முட்டாள் நாயுடு, இந்த பார், சொல்லிட்டு சிரி. நாயுடு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நடராஜ் இருக்கும்போது நம்ம நிம்மதியாவே தண்ணி அடிச்சது இல்ல. இப்ப அந்த ஆள் இல்ல, செம்ம ஜாலியா இருக்குல்ல. அதை நினைச்சுதானே சிரிச்ச நீ.
யோ நாயுடு, என்னையா சிரிச்சுட்டே இருக்க? சொல்லி தொலையா.
ஐயா,
இது வேற வாவர சரம் கடிச்சதில்ல, மரகர காஞ்சி போச்சா அவனுக்கு?
அதெல்லாம் இல்லை சார். ஆடிடுறேன் சார். நடராஜன் சார் இப்போ எப்படி இருப்பார்னு நினைச்சு பார்த்தேன். என்னால சிரிப்பு அடக்க முடியல சார்.
நாயுடு, என்னையா நடந்திருக்கும்?
முதல்ல கயிறை எடுத்து கையில கட்டுவாங்க. அதுக்கப்புறம் நாய் சங்கிலியை எடுத்து காலில் கட்டுவாங்க. இதெல்லாம் மீறி அவர் கத்த முயற்சி பண்ணார்னா கத்தியாலேயே குத்த வருவாங்க.
ஏதாவது சத்தங்க தான் போட்டான்னு வச்சுக்கோயேன், சங்கருத்துரு. ஆ?
1 minute. என்ன என்ன பாரதி வீட்டில் கட்டி போட்டாங்க, ஆனா நடராஜன் சார அவர் வீட்லயே கட்டி போடுவாங்க. எனக்கும் நடராஜனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
தெரியாதுல்ல? நானே சொல்றேன். டேய் நீங்களும் கேளுங்கடா. எனக்கு என் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கி வாங்கி ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இது எக்ஸ்பீரியன்ஸ் பாடி.
ஆனா நடராஜா இருக்கானே, பூஞ்ச உடம்பு தண்ணி அடிச்சு அடிச்சு உளுத்து போச்சு, ஒரு அடி கூட தாங்க மாட்டான். அதை நினைச்சாதான் பாவமா இருக்கு. ஆனா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்பு வந்துகிட்டே இருக்கு. ஆடிட்டர் சார், ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விதி இருக்குல்ல, விதி, அதைய விதி, அது ரொம்ப ஸ்ட்ராங்கு, வலியது.
கரெக்டா சொல்லிட்டியா?
விதி வலியது. விதி வலியது ஆடிட்டர், விதி வலியது.
மொல்லடா. ஐயோ அம்மா.
இந்தாங்க, நல்ல புள்ளையா ஒழுங்கா சாப்பிடணும், இல்ல குத்திருவேன் அப்படியே.
ம் ம் கத்தினா குத்துவானோ? இவன் கண்டிப்பா குத்துவான். அந்த செக்யூரிட்டியை என்ன ஓட்டு ஓட்டணும், அது இவன் பழி வாங்குறான். ம், நம்ம நிலைமை எப்படி மாறும்னு அப்போ தெரியாதே.
என்ன பாக்குறீங்க? சத்தம் போட்டு கத்தி சிதம்பரம் சாருக்கு தெரியப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ கத்துனீங்க குத்திருவேன்.
இவனை வேற மாதிரி நம்ம ஸ்டைலில் தான் டீல் பண்ணணும். மிஸ்டர் செக்யூரிட்டி, நான் அப்போவே உங்ககிட்ட ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சேன்.
என்ன? ம்
என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவருக்கும் இதே மாதிரி தான் ஒரு பெரிய பங்களா ஒன்று இருக்குது. அங்கே உங்களை மாதிரியே சின்சியராக வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி வேணும்னு கேட்டார். உங்களுக்கு வேணால் நாங்கள் வேலை வாங்கி கொடுத்துறேனே, போகிறீங்களா? ஆ,
ம்
முட்டாள் ரெடியாரான் ரெடியாரான். ஆ, தப்பிச்சிடலாம். யோசிக்காதீங்க பாஸ், இந்த மாதிரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். சம்பளம் மட்டுமே மாதம் 50,000 ரூபாய். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கலீஜ் அவுட் ஹவுஸ்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு தனியாக ஏசி ரூம் கொடுத்துருவாங்க.
அப்புறம் நீங்கள் பக்கத்தில் போயிட்டுக்கிட்டு வரத்துக்கு ஒரு பைக் கொடுத்துருவாங்க. அதுக்கு பெட்ரோல் காசு என்ன அதையும் கொடுத்துருவாங்க. முட்டாள் சிரிக்கிறானே, ஈஸியாக மாட்டிக்கிறான்னு அர்த்தம். எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன ஒன்று போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இதோட வசதியாக சிறப்பாக இருக்கும். அதுக்கு பதிலுக்கு நீங்கள் எதுவும் எனக்கு செய்ய வேணாம். இந்த செயினை ஊற்று விட்டீங்கன்னா நான் உங்களை அழைச்சிட்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு கையோடு உங்களை வேலையில் ஜாயின் பண்ண வச்சுட்டு நானே நேராக திருப்பிங்க வந்து இந்த செயின் கயிறு இதெல்லாம் கட்டிக்கிட்டு கரெக்டாக உட்காந்துருவேன். அப்போ தானே சந்தோஷுக்கு டவுட் வராது. ஆ, கிளம்பலாமா நம்ம? ஏன் யோசிக்கிறீங்க? இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போவே போனால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். கிளம்பலாமா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.